தமிழ்நாடு அரசு மற்றும் உயர்கல்வித்துறையை கண்டித்து தமிழ்நாடு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் சார்பில் சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்னம் அரங்கம் முன்பு 200க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழக ஆசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களோடு எமது செய்தியாளர் முத்து இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் முத்து, தற்போது இந்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு வருவதற்கான காரணம் என்ன? என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழக ஆசிரியர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்? விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். தமிழ்நாடு அரசு மற்றும் உயர்கல்வித்துறையை கண்டித்து தமிழ்நாடு பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் சார்பில் தற்பொழுது ராஜரத்னம் மைதானம் முன்பு இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு தமிழக அரசு மற்றும் உயர்கல்வித்துறைக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். அந்த நேரலை காட்சியை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதாவது தமிழக அரசு மற்றும் உயர்கல்வித்துறையை கண்டித்து, அதாவது தமிழ்நாடு பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் சார்பில் சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய ராஜரத்னம் மைதானம் முன்பு இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வரக்கூடிய சூழலில் அவங்களுடைய கோரிக்கை என்பது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதாவது தனியார் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதாவை முழுமையாக வாபஸ் பெற வேண்டும், பணி மேம்பாட்டு பண பயண நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும், அதே போல ஊதிய நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்பொழுது ராஜரத்ன மைதானம் முன்பு கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தமிழகத்தில் இருந்த பல்வேறு பகுதிகளில் வந்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தங்களுடைய கோரிக்கைகளை, அதாவது பதாகைகளை ஏந்தி அந்த அவங்களுடைய அந்த கோஷங்களை எழுப்பியும் உண்ணாவிரதத்திலும் போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்ட அந்த போராட்டத்தில் இந்த பகுதியில் காவல்துறை அதிகாரிகள் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்கும் வகையில பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வருகிறார்கள். தற்பொழுது ஆசிரியர்கள் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். மேடம் வணக்கம். கிட்டத்தட்ட இந்த போராட்டம் என்பது காலையிலிருந்து நடைபெற்று வருகிறது. இந்த உண்ணாவிரத போராட்டம் நடத்துவதற்கான முக்கிய காரணம் என்ன?
தனியார் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதாவை உடனடியாக வாபஸ் வாங்க வேண்டும். இந்த அரசு எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய அரசாக, சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய அரசாக, திராவிட ஆட்சி நடந்து கொண்டிருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற அரசாக இருக்கின்ற நேரத்திலே இப்படி தனியார் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றுவதன் மூலம் இன்றைக்கு உயர்கல்வியிலே 52% என்று மார்தட்டி கொண்டிருக்கிற நாம் அதை நிறைவேற்றியவர்களாக இருக்கக்கூடிய கல்லூரிகள் அரசு கல்லூரிகளும் அரசு உதவி பெறும் கல்லூரிகள் மட்டுமே. அப்ப அதை அதல பாதாளத்திற்கு கொண்டு செல்வதற்காக இன்றைக்கு எல்லாவற்றையும் தனியார் மயமாக்கி வரும் சூழலிலே கல்லூரிகளையும் தனியார் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதாவின் கீழ் ஒன்றுமில்லாமல் தனியார் உதவி பெறும் கல்லூரிகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய இந்த மோசடியான திட்டத்தை உடனடியாக அரசு வாபஸ் வர வேண்டும் என்ற நோக்கத்தினை அடிப்படையில் இன்றைக்கு இங்கு ஆசிரியர்கள் கூடியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இதுவரைக்கும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளிலே பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அரசு கல்லூரிகளிலே இருந்தாலும் ஆசிரியர்களாக இருந்தாலும் இதுவரை எந்த வேறுபாடுமின்றி பணப்பயன்களை அனுபவித்து வந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த CAS என்பது பணி மேம்பாட்டுக்காக வழங்கப்படுகிற இந்த CAS அரசு கல்லூரி ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட பெற்று 3 ஆண்டுகளாகிவிட்டது. ஆனால் அரசு உதவி பெறும் கல்லூரிக்கான ஆசிரியர்களுக்கு எத்தனையோ முறை எத்தனையோ அரசு அதிகாரிகளை சந்தித்தும் இன்றளவும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. அதற்காகவும் அப்புறம் நம்ம ஏற்கனவே இந்த அரசு ஆட்சிக்கு வரும்போது எல்லோருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று கூறியிருக்கிறார்கள். அதையும் அமல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே எங்களுடைய கோரிக்கைகளாக இன்றைக்கு 500க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் இங்கு கூடி இது ஒரு ஆரம்ப கட்டம் தான். இந்த போராட்டம் மிக தீவிரமாக கொண்டு செல்லப்படும். அரசு காது கொடுத்து இது உண்மையிலேயே சமூக நீதி அரசாக இருந்தால் இங்குள்ள அத்துணை ஏழை மாணவர்களும் படிக்கக்கூடிய அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகமாக மாற்ற முனையும் இந்த சட்டத்தை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்பதை அடிப்படையாக வைத்து நாங்கள் இங்கு போராடி கொண்டிருக்கிறோம்.
இப்ப அரசை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் பல்வேறு துறைகளில் தனியாருக்கு தாரை வாக்குற நோக்கத்தில் செயல்பட்டு வருகிறது. குறிப்பா இந்த கல்வித்துறையும் இப்ப அந்த நோக்கத்துல தான் செஞ்சிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் தான் நீங்க இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க. அப்படி இருக்கும்போது அடுத்த கட்ட உங்களுடைய நடவடிக்கை என்னவா இருக்கும்? இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா தேர்தல் வாக்குறுதியில் அவங்க நிறைவேற்றன்னு சொல்லிட்டு நிறைவேற்றாம இருக்கிறாங்க. உங்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்றினாங்களா, நிறைவேற்றவில்லையா?
இது ஒரு பெரிய ஏமாற்றம் தாங்க சார். எங்களுக்கு நிறைவேற்றுவோம்னு சொல்லி தான் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் இன்றளவுக்கும் எதுவுமே வந்து நிறைவேற்றவில்லை, எந்த இதுவுமே.
நிச்சயமாக இந்த போராட்டத்தோட அடுத்த கட்ட நோக்கம் என்னவா மேடம் இருக்கும்?
எங்க செயற்குழு பொதுக்குழு எல்லாம் கூடி திட்டமிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை அனைத்து சங்கங்களையும் இணைத்து ஒரு ஒன்றுபட்ட போராட்டமாக வடிவெடுக்குமாக நாங்க பேசி முடிவெடுக்கிறதாக இருக்கிறோம் சார். எங்களுடைய செயற்குழுல முடிவு செய்வோம்.
நிச்சயமாக தொடர்ந்து தமிழக அரசை பொறுத்த வரைக்குமே பல்வேறு துறைகளில், குறிப்பாக சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட இந்த 5வது 6வது வார்டுல பொறுத்த வரைக்குமே தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடியது தொடர்ந்து துப்புரவு பணியாளர்கள்லாம் போராடிட்டு வராங்க. அதெல்லாம் நம்மளால பார்க்க முடிகிறது. அதே போலதான் தற்பொழுது ஆசிரியர்களும் இந்த அவங்களுடைய துறையை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய நோக்கில் தான் அந்த அரசு செயல்பட்டு வருவதாக தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறாங்க. அதே போல பல்வேறு கோரிக்கைகள் மட்டுமல்லாமல் ஏற்கனவே இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வரும்பொழுது பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார்கள். ஆனால் தொடர்ச்சியாக பல்வேறு துறையை சேர்ந்தவர்களுக்கு ஏமாற்றம் எப்படி அளிக்கிறார்களோ அதே போல இந்த கல்வித்துறைக்கும் ஏமாற்றம் அளிப்பதாக இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கு. எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்த கட்டமாக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இதைவிட இன்னும் பெரிய போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அவர்கள் தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள்.
பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி பல்கலைக்கழக பேராசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது தொடர்பான அண்மை தகவல்களுக்கு நன்றி.